எபிரேயர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும்
இந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதெல்லாம் இயேசுவை வந்து காட்டி கொடுக்கிற கூட்டம், சிலுவையில் அறையிற கூட்டம். ஏனெனில்
ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும்
ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்று, அபிஷேகம் பெற்றவங்க இவங்க எல்லாரும், பரிசுத்த ஆவியை பெற்றும் நல் வார்த்தையும்
பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல் வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தும்,
எல்லாம் வருகையை பத்திலாம் நல்லா தெரியும், செகண்ட் கம்மிங்கை பத்தி தெரியும், அதெல்லாம் நல்லாவே தெரியும். இனி வரும் பலன்களை அறிந்தும் ருசி பார்த்தும்.
ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள்
யாரு இதெல்லாம் தெரிஞ்சு ஒருத்தன் பின்வாங்க அடைகிறான்ல, இதெல்லாம் தெரியும், நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் இதெல்லாம் இருக்குங்க, ஆனாலும் இதை விட முடியாது பாருங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். மறுதலித்து போனவர்கள். வாசிங்க.
தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து
தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால்.
அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம்.
யார் இந்த கூட்டம்? இவர்கள் குமாரனை மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள். இவங்க தான். இப்படி ஒரு கூட்டம் இயேசுவை தேடும், சர்ச்சுக்கு வரும், சபையில உட்கார்ந்திருக்கும், ஏன் ஊழியம் கூட செய்யும். யூதாசும் வந்திருந்தான், ஊழியம் கூட செய்யும், எல்லா வேலையும் செய்யும். ஏன்? நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். யூதாஸ் கையில கர்த்தர் என்ன கொடுத்து வச்சிருந்தாரு? பணப்பைய கொடுத்து வச்சிருந்தார். நம்பிக்கைக்குரியதா இருக்கும். ஆனா இவனுக்கு நல்ல தரிசனம் இருக்கு, நல்ல விஷன் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இவனுக்குன்னு கர்த்தர் பிரத்யேகமான சில காரியங்களை வச்சிருப்பாரு. இவனுக்கும் அது தெரியும் நல்லா. கர்த்தருடைய அழைப்பு இவனுக்கும் தெரியும். மத்த 11 சீஷர்கள் என்ன கேட்டாங்களோ அதை இவனும் கேட்டான். 11 சீஷர்களுக்கு இயேசு என்னென்ன வெளிப்படுத்தி கொடுத்தாரோ இவனுக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறார். என்னென்ன ஓமைகள் எல்லாரோடையும் பேசினாரோ அந்த ஓமை இவனுக்கும் பேசப்பட்டது. இயேசு கிறிஸ்து என் நாமத்தினால நீங்கள் செய்வீர்கள் சொன்னது இவனையும் சேர்த்துதான். எல்லாம் இருக்கு. நோஸ் வெரி வெல், டேலண்ட் இருக்கு, கிஃப்ட் இருக்கு, அற்புத அடையாளங்கள் போய் செஞ்சுட்டு வந்திருக்கிறான். கர்த்தர் அவன் கேட்டதெல்லாம் அற்புதமா. இயேசு யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஒரு ஊழியக்காரன் கூட இருந்தாலே சந்தோஷப்படுறோம். இயேசு கூட இருந்திருக்கிறான் 3.5 வருஷம். ஆனால் இவர்கள் மறுபடியும் சிலுவையில் அறைகிறவர்கள். என்ன தெரியுமா? இவனுக்கு ஒண்ணு மைண்ட்ல ஓடும், இவனுக்கு ஒரு மாம்சத்துல விருப்பம் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு தாட் இருக்கும், இவனுக்குன்னு ஒரு சுய சித்தம் இருக்கும். இதெல்லாம் தெரியும், நல்லா தெரியும் தப்புன்னு கூட. அதான் இவர் பெரிய பிரச்சனையே, தப்புன்னு தெரியும் நல்லா. ஆனா என்ன செய்வான் தெரியுமா? ஓகே தான், இதெல்லாம் சரிதான். இவனுக்குன்னு ஒரு சுயநீதி இருக்கும். அந்த சுயநீதியை வச்சுக்கிட்டு இவன் சொல்லுவான். எல்லாரும் இப்ப யூதாஸ்க்கு ஒரு வக்காலத்து வாங்குற குரூப் ஒண்ணு இருக்கு, ஆன்லைன்ல போய் பாருங்க, யூதாஸ்க்கு வக்காலத்து வாங்குற குரூப் இருக்கு. இந்த குரூப் என்ன செய்யும் தெரியுமா?
ஏங்க யூதாஸ் காட்டி கொடுத்தான்? யோசிச்சு பாருங்க. அவன் நல்லதுக்கு தாங்க காட்டி கொடுத்தான். அவன் மட்டும் காட்டி கொடுக்காம இருந்தா ரட்சிப்பு வந்திருக்குமா? இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிருப்பாங்களா? அப்படி காட்டி கொடுத்தனால தானே நமக்கெல்லாம் ரட்சிப்பு வந்தது. எதுக்குங்க யூதாஸை எல்லாம் திட்டுறீங்க, அவன் ஒரு தியாகிங்க அப்படின்ற குரூப் ஒன்று இருக்கு ஆன்லைன்ல. அதே மாதிரி சுயநீதி குரூப் ஒன்று உட்காந்துருக்கு. அவனுக்கு ஒரு நீதி இருக்கும், நான் பண்றது சரிதான் அப்படின்னு இருப்பான். ஆனா இவனுக்கு ஒரு விஷன் இருக்கு, இவனுக்கு ஒரு தரிசனம் இருக்கு, இவனை கர்த்தர் வேறு பிரிச்சு கூட்டு வந்திருக்காரு, எல்லாம் இருக்கும். ஆனா வசனம் சொல்லுது, இவன் நினைக்கிறத தான் இவன் செய்வான். அதை வேற ஒரு பெருமையா சொல்லுவான். அவன் யூதாஸை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, சலாத்தியல் எனப்பட்ட அவன் வந்து யூதாஸ் காரியோத், காரியோத் எனப்பட்ட யூதாஸ் அவன். அந்த அந்த பிரிவை சார்ந்தவங்க எப்படி பயங்கர ஞானமா, ஹைலி டேலண்டடா. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுடைய ஞானம் அதிகமா இருக்கிறதுனால யோசிச்சு செய்வாங்களாம். ஏன் யூதாஸ் இயேசுவை பஸ்கா பண்டிகையில காத்தி கொடுத்தான்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா இயேசு எல்லாராலும் விரும்பப்படுகிறதான ஒரு ஊழியக்காரர், அன்னைக்கு தீர்க்கதரிசியா மக்கள் பார்வைக்கு இருக்கிறதுனால அவர் மேல ரோமர்கள் அன்னைக்கு கை வச்சாங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆகி எருசலேம்ல கலகம் வந்து யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு யூதாஸ் நினைச்சான்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நினைப்பாங்களாம். அப்படி ஒரு ஞானம், சுய ஞானம், அவங்களா யோசிச்சு இப்படி. இவங்க யார் தெரியுமா? கர்த்தர் இவங்க மேல ஒரு திட்டம் வச்சு இவங்களை வச்சிருப்பாரு, இவங்க அவங்க மேல ஒரு திட்டத்தை வச்சிருப்பாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆகும் தெரியுமா? தப்புன்னு தெரியும், சில விஷயம் நல்லாவே தெரியும், இது பைபிளுக்கு அகைன்ஸ்ட், தேவனுக்கு அகைன்ஸ்ட், மனசாட்சி சொல்லும் இல்ல வேணாம், ஆனாலும் செய்வாங்க. துணிந்து செய்யறவங்க, துணிகரமாய் மனசாட்சியில் சூடுண்டவர்கள். கர்த்தர் தாவீது மேல ஒரு தரிசனம் வச்சிருக்காரு. அதை நிறைவேற்றுறதுக்கு தான் யாரை கூட வச்சாரு? யோவாபை வச்சாரு. யோவாபோட வேலை என்ன? தாவீதுக்காக யுத்தம் பண்ணுவது, அவனுக்காக பண்ணுவதல்ல, தாவீதுக்காக பண்ணுவது. ஒரு நாள் கர்த்தர் தாவீதுக்கு ஒரு விஷன் கொடுத்து செய்யும் போது அதற்கு யோவானுக்கு உடன்பாடு, யோவாபுக்கு உடன்பாடு இல்லை, முடியாதுன்றான். ரிபலிங் ஸ்பிரிட் உள்ள வருது. ஆனா இவன் யாரு? ஆரம்பத்திலிருந்து தாவீதோட கூட வந்தது. ஆரம்பத்திலிருந்து தாவீது கூடவே வந்து ஒரு இடத்துல சொல்றான், தண்ணீர் உள்ள பட்டணங்களை நான் பிடித்தேன், என் பேர் விளங்காதபடிக்கு பட்டணங்களை நீர் வந்து உள்ள பிடிங்கன்றான். அந்த அளவுக்கு டெடிகேட்டட் ஃபெலோ. என் பேர் வந்துடக்கூடாது, தாவீது பேர் தான் வரணும், நம்ம நான் சிறுகவும் கர்த்தர் பெருகவும், அப்படி டெடிகேட்டடான ஃபெலோ. ஒரு நாள் வருது, அவனுக்கு ஒரு சுயநீதி. தாவீது சொல்றாரு, எனக்கு பின்னாடி சாலமோன் ராஜாவாக மாறுவான். ஏன்னா கர்த்தர் தாவீதுக்கு சொன்னது அது.
இவன் பார்த்தான், என்னது சாலமோன் ராஜாவா? அது எப்படி? ஆண்டவர் சொல்வாரு, இது பாரு, தாவீது கிட்ட குறை இருக்கு, அதை நான் தீர்த்துக்கிறேன். பத்சேபால்கிட்ட குறை இருக்கு, நான் தீர்த்துக்கிறேன். சாலமோன் உன் பார்வையில தகுதி இல்லாதவன் இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். உன் வேலை என்ன தெரியுமா? எப்படி தாவீது ராஜாவாகிறதுக்கு யுத்தம் பண்ணாயோ அதே மாதிரி சாலமோன் ராஜாவாகிறதுக்கும் நீ யுத்தம் பண்ண வேண்டும். இவன் யாரை போய் ராஜாவாக்குறான்? அத்தோனியாவை ராஜாவாக்க பார்க்கறான். யாராக்கணும்? அத்தோனியாவாக்கணும். ஒரு காலத்துல இவன் தான் அப்சலோமுக்கு பேசினவன், ஒரு காலத்துல அத்தோனியாவுக்கு பேசுறவன். இப்படி ஒரு குரூப் இருக்கும். இவன் யாரு? பரம ஈவை ருசி பார்த்தவன், தாவீதை அறிந்தவன், பரிசுத்தாவியை பெற்றவன், எல்லா குவாலிபிகேஷனும் இருக்கு. ஆனா கர்த்தருடைய தரிசனத்துல ஒரு இடத்துல விலகி விலகி மறுதளிச்சு சுய தரிசனத்துக்குள்ள போறவன், யோசிக்கிறவன். ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஒவ்வொரு காலத்திலையும் உனக்கு ஒரு சோதனை வரும். கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உனக்கு இருக்கிற அனுபவம், உங்ககிட்ட இருக்கிற பரிசுத்தாவியினுடையதான வெளிப்பாடு, உங்ககிட்ட இருக்கிற கிஃப்ட், உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட், இதெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தது ஒரு நோக்கத்துக்காக. ஆனா அந்த நோக்கத்தினுடைய முடிவு தேவ தரிசனத்தை நிறைவேற்றுவது. அதுக்கு பின்னாடி தான் நீ ஓடணும். உனக்கு ஒரு ஊழியம் இருக்கு, அதுல நீ தரிசனத்துல ஓடு, தப்பு இல்ல. இன்னொருத்தருடைய தரிசனத்தை மாடிஃபை பண்றதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த தரிசனத்தை உங்ககிட்ட கர்த்தர் விளக்கணுங்கிற அவசியமும் கர்த்தருக்கு கிடையாது. அது அவனுக்கு உண்டாது. அது எதுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்? இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, அப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்கு, சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கும், யூதாஸ் மாதிரி கூடவே இருக்கும், எல்லாம் பார்க்கும். இயேசுநாதரோட தரிசனம் என்ன? சிலுவையில் அறையப்பட்டு ஜனங்களுக்கு என்ன செய்யணும்? விடுதலையை கொண்டு வரணும். இவன் தரிசனம் என்ன? இஸ்ரவேலுக்கு விடுதலை கொண்டு வரணும். இயேசுநாதருடைய தரிசனம் என்ன? எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு கொடுத்து வெறும் கை. வசனம் சொல்லுது, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை. இவன் தரிசனம் என்ன? இதை வித்து ஒரு 300 பணத்தை வச்சிருந்தா ஏழைகளுக்கு எல்லாம் கொடுக்கலாமே. இயேசுநாதருக்கு ஆப்போசிட்டான தரிசனம். இன்னைக்கு அப்படி ஒரு குரூப் இருக்கு, கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கு, அந்த தரிசனத்துல ஓடுங்க, முடிவு பரியந்தம் ஓடுங்க. உங்களை ஒரு சில நேரத்துல ஒருத்தருக்கு உதவியா கர்த்தர் வச்சாருன்னா, ஒருத்தருக்கு கீழே வச்சாருன்னா, ஒரு அசிஸ்டண்டா வைக்கிறாருன்னா, அங்க இருக்கிறது நீங்க எதுக்காக இருக்கீங்கன்னா அந்த தரிசனத்துக்கு கூட ஓடுறதுக்கு தான் கர்த்தர் வச்சிருக்கிறார்.